ஏ யார் என்ன பார்த்தாலும் தலைவரே தலைவர் என்ன. வாவ், சூப்பரா இருக்கு பாரு வியூ. ம், சாச்சாவை தான் கூப்பிடுறாங்க. தலைவரே தலைவரே வாங்க தலைவரே. அத பாரு, அடுத்த தலைவரை கூப்பிடுறாங்க. இங்கதானே நாம போட்டு பூச்சட்டி கிடைச்சது.
என்னோட பூ இருக்கான்னு பாக்குறேன்.
இருக்குமா, ஆனா வேற கலர் இருக்குமா. இந்த பாரு, பவுல் போட்டு கிளாஸ் தெரியுது. இங்க பாரு சாச்சி, காத்தாடி ஓடுது பாரு. பா, எவ்வளோ கடை.
எனக்கு அது போகணுமா?
ஆஹா, இதெல்லாம் துப்பாக்கியால சுட்டாலெல்லாம் வெடிக்காது.
அது இல்ல, அந்த இது சுத்துறது பெருசு இருக்கே,
ஆ, அது சுத்துறதுல ஏறிச்சுன்னா தலை சுத்தி கீழே விழுந்துடும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
பா, அங்க பாரு, வானம் போற இவ்வளோ அழகா சூப்பரா இருக்குல்ல.
எனக்கு அந்த மாதிரிலாம் தலை சுத்தாது. வாங்கம்மா,
சுத்துமா? ஏ
தலை எப்படிமா சுத்தும்? நம்ம உடம்பு சுத்தினாதான் தலையை சுத்தும். பெருசு பெருசுலாம் வரவே இல்லம்மா.
பா, எவ்வளோ ஜனம் இந்த பீச்சுக்கு வந்து 6 மாசம் இருக்கும்ல நீலாங்கரை பீச்சுக்கு.
பவுன்சிங்
இங்க பாரு, சாமி கும்பிடுறாங்க பாரு, பிள்ளை
பீச்.
இதோ கொண்டு போறாங்க பாரு ஒண்ணு.
போட்டாங்க போட்டாங்க.
இங்கேருந்து பார்த்தா நம்ம வீடு தெரியுமா பாரு? தெரியாது. அப்படியா?
வா. അങ്ങോട്ട് നോക്ക്, തിരിഞ്ഞ് ഫോണിൽ കൂടെ നോക്ക.
போட்டாச்சு போட்டாச்சு.
போட்டாச்சா? போட்டாச்சா என்ன? Beach பார்த்துட்டு திரும்ப நெக்ஸ்ட் அடுத்த பீச்சுக்கு போகிறாங்க. இந்த பக்கமாக நம்ம வந்தது சோளம்.
ஃபர்ஸ்ட் கேம்.
பொரி வாங்கலாமா? போட்டது மாங்காய் கேரட் எல்லாம் போட்ட பொரி வாங்கலாமா?
வேணாம்.
ஓ,
வாங்க. சரி வாங்க, போய் கேக் வாங்கலாம்.
நெக்ஸ்ட்டு பீச்சுக்கு போகலான்னு சொல்லி தான் நாங்கள் கிளம்புனோம். ஆனால் வந்து ரொம்ப டிராஃபிக்காக இருந்ததுனால சரி வேணாம் பீச்சுக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு Park கூப்பிட்டு வந்தோம். பீச்சுக்கு அடுத்த பீச்சுக்கு போகிறேன்னு சொல்லி தான் இந்த பீச்சுக்கு போகும்போது கூட நாங்கள் எதுவுமே சாப்பிடல. சரி அதனால பாப்பாவை சமாதானப்படுத்தி Park கூப்பிட்டு வந்தேன். நைட் ஆகிடுச்சு, இருந்தாலும் கொஞ்ச நேரம் உட்காந்து விளையாடிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் வீட்டு வேலை ஆரம்பித்ததுலேருந்தே நாங்கள் beach Park ஒன்று beach பக்கத்தில் தான் இருக்குது, எங்கேயுமே போனது கிடையாது ஒரு 4 மாதம் 5 மாதமாக. அதனால கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு தான் வெளியில் வந்தோம். வந்தப்போ இன்றைக்கின்னு பார்த்து விநாயகரை கலைக்கிறதுனால வந்து செம்ம டிராஃபிக்காக இருக்குது. அந்த பக்கம் கொட்டிவாக்கம் பாலவாக்கம் பீச்சில் போய் விநாயகரை கலைக்கிற பார்க்கலான்னு போகலான்னு பார்த்தா செம்ம டிராஃபிக், அதனால் போக முடியல. சரி பீச்சில் பார்க்கில் வந்துட்டோம். இது வந்து வாக்கிங் பண்ணுற இடம். அந்த கூழாங்கல் தரையில் போட்டிருக்கு. செப்பலை கழட்டிட்டு இது மேலே அப்படியே நடக்கணும்.
இந்த கல் மேலே நடந்துச்சுன்னா காலில் நல்லா பிளட் சர்க்குலேஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், 8 மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அப்படியே நம்ம சுற்றி சுற்றி ரவுண்டாக வாக் பண்ணிட்டு வரணும். அவங்க அப்பா வந்து பாப்பாவுக்கு ஊஞ்சல் ஆட்டி விட்டுட்டு நிற்கிறாங்க. நான் என்னடான்னா அந்த செடியிலேருந்து கொஞ்சம் தெச்சி பூ பறித்தேன். சரி, அதுலேருந்து அப்படியே தேன் குடிச்சிட்டு சின்னதாக ஒரு அத்தை பூவெல்லாம் தரையில் போட்டு வச்சுட்டு உட்காந்தேன். அது இருட்டாயிடுச்சு. 7 மணிக்கு மேலாச்சு பீச்சுக்கு வரும்போதே. பாருங்கள், என்னோடய அத்தைப்பூ எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து சரி கொஞ்சம் நேரம் அழகாக விளையாட்டோம். விளையாடிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து நெக்ஸ்ட் வேலை என்னதோ அது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே வெயிட் பண்ணி உக்காந்துருந்தோம். அதில் இதில் ஒன்று ஒன்றில் மாறி மாறி ஒன்று ஒன்றுலேயே ஏறி ஏறி விளையாடிட்டு இருந்துச்சு.
செப்பல் போடுமா. சரி வா, செப்பல் போடுவா.
அப்பா, இது நம்ம வயல், நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம்.
வா, ஏறு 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 ஏறு.
இதான் நான் சொன்ன அந்த இடம். இது வந்து ஈசிஆரில் இருக்க ஆர்கே கன்வென்ஷன் சென்டர். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், தெரிஞ்சவங்க பார்த்துக்கோங்க. இங்கே நிறைய வந்து செலிப்ரிட்டிஸோட ஃபங்க்ஷனு, அவார்டு ஃபங்க்ஷன் அதெல்லாம் நடக்கும். ரஜினிகாந்த், கமல், விஜய் எல்லாருமே வந்திருக்காங்க இந்த மண்டபத்தில். நாங்களும் போயிருக்கோம். அது பாஸ் பண்ணி தான் நம்ம வீட்டு பக்கத்தாக இருக்குது. 5 மினிட்ஸில் போயிடலாம். கொஞ்சம் சின்னதாக ஒரு ஷாப்பிங் இருக்குது. அது முடிச்சுட்டு வீட்டுக்கு தேவையான கொஞ்சோண்டு க்ராசரி ஐட்டம்ஸ்
இந்த அது
இது 10 ரூபாமா, 10 ரூபாமா.
கொஞ்சோண்டு வாங்கிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பலாம்.
அதெல்லாம் பழசு, டேட்டு ஓவரானது.
எங்கே போனாலும் சிப்ஸு பேக்கெட்டு, பென்னு, பென்சில் இது வந்து முக்கியமாக எப்போ போனாலும் எடுக்கிறது வந்து சாச்சாவோட ஒரு ஹாபியாக வச்சுக்கிறாங்க.
இல்லைங்க, பார்க்கலாம். ஆமாவா?
சரி, எப்படியோ அவன் ஒன்று எடுத்துட்டா, நானும் வீட்டுக்கு தேவையுள்ள கொஞ்சம் பொருட்களெல்லாம் வாங்கியாச்சு. எப்படியோ Sunday இன்றைக்கி முடிஞ்சுது.
என்ன பார்க்குறா?
Park beach போயாச்சு, பார்க்கு போயாச்சு, வீட்டுக்கு தேவையுள்ள சாமான்லாம் வாங்கியாச்சு. இனிமேல் என்னது வீட்டுக்கு போய் மத்தியானம் பிரியாணி செஞ்சேன். அந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அந்த வீடியோவும் பாருங்கள். நிறைய வீடியோஸ் போட்டுக்க பாருங்கள். அப்போ இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கிற பிரியாணியும் சாப்பிட்டுட்டு நல்லா படுத்து தூங்க போகிறோம்.
இல்லையா, அங்கெல்லாம் பார்த்தாச்சு.
ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப்.